Hello friends, welcome to Mangaiyar Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்லா கிறிஸ்பியான மக்கிற மாதிரி அந்த அரிப்பு இல்லாத மாதிரி சேனைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சேனைக்கிழங்குல இருக்கிற டிஃபிகல்ட்டிஸ் இருக்காது. அது சாப்பிடும்போது ஒரு மாதிரி நம நமக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான டிஃபிகல்ட்டிஸ் இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் அதுக்கு வந்து ஒரு சேனைக்கிழங்குல பாதி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது முழுசு, இதில் நான் வந்து பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த பாதியையும் வந்துட்டு நல்லா ஸ்லைஸ் பண்ணிக்கிட்டேன். ஃபிஷ் மாதிரி, ஃபிஷ்ஷோட ஷேப்பில் இருக்க மாதிரி ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா க்யூப்ஸ் மாதிரியும் பண்ணிக்கலாம். அதை நம்ம வந்து தோசை தவாவில் போட்டு ஃப்ரை பண்ண முடியாது, ஒரு பேன் வச்சு தான் ஃப்ரை ஃப்ரை பண்ணணும். இதே மாதிரி நம்ம அதுக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சம் ஸ்லைசஸ் வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்க மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து பாயில் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டே பாயில் பண்ணிட்டு தான் அடுத்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும். அதுக்கு நான் வந்து ஒரு பெரிய எலுமிச்சாம்பழம் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். நம்ம இதை வந் இதை புளி தண்ணியில் போட்டு வேக வைக்கிறதுனால உங்களுக்கு அந்த இந்த கிழங்கு சாப்பிட்றதோட டிஃபிகல்ட்டி சுத்தமாக இருக்காது. உங்களுக்கு கொஞ்சம் கூட மக்கிற மாதிரி இருக்காது. தொண்டையில் வந்து ஒரு மாதிரி இச்சஸ் இருக்க மாதிரி அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. நீங்கள் ஒரு டைம் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நம்ம இந்த சேனக்கிழங்குல என்ன செய்ய போகிறோனாலும் அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி த கொஞ்சம் சு தண்ணியில் புளி தண்ணியை கரைச்சி விட்டுட்டு அதுக்குள்ளே கிழங்கு போட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம், குழம்பு வச்சுக்கலாம், எது வேணாலும் செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு இந்த சேனக்கிழங்குனால ஏற்படுற அரிப்போ இல்லை அந்த மக்கிற மாதிரி டேஸ்ட்டோ இருக்காது. இப்போ நான் வந்து புளி தண்ணி கரைச்சி விட்ருக்கேன் தண்ணியில். கூட வந்து கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கிழங்குக்கு தேவையான சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க சேனக்கிழங்கை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட் நல்லா வேக வைக்கணும். இது புளி தண்ணியிலே நல்லா முக்கால்வாசி வெந்துடணும். சேனக்கிழங்கு வந்து முக்கால்வாசி நல்லா வெந்துடணும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம என்ன பண்ண விருப்பப்படுறோமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்ம செய்கிற ப்ராசஸ் வந்து எல்லா டிஷ்ஷுக்குமே காமன். சேனக்கிழங்கு வச்சு செய்கிற எல்லா டிஷ்க்குமே இது காமன். நீங்கள் சேனக்கிழங்கு வச்சு எது செய்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா வந்து வெந்துடுச்சு. ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம விட்டோம்னா போதும், வெந்துடும். இது நல்லா வெந்துடுச்சு. கூட கொஞ்சம் நீங்கள் டர்மரிக் பவுடர் ம மஞ்சள் தூள் போட்டு வேக வைக்கிறதுனாலும் வைக்கலாம். நல்லா புளி தண்ணியில் நல்லா வெந்துருச்சு. இதில் உங்களுக்கு வந்து அந்த மக்கிற தன்மை எல்லாமே போயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இதை கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கலாம். தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கோங்க. அந்த புளியோட இது இருக்கும் இல்லையா, கருப்பு மாதிரி அழுக்கு, அது ஒரு வேளை கிழங்குல இந்த மேலே இருக்க மாதிரி பட்டுருச்சுன்னா அதை நீங்கள் தனியாக தொடச்சிருங்க, எடுத்துட்டு விட்டுடுங்க. அப்படியே போட்டு பரட்டிடாதீங்க டிஷ் செய்யும்போது. இப்போ இது மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம இதையெல்லாம் தண்ணியிலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
எடுத்துட்டு அதுக்கப்புறமா மசால் ரெடி பண்ணி அதில் நம்ம வந்து மசால் அப்ளை பண்ணி வைக்கலாம். இப்போ நல்லா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்துடுச்சு. இது நமக்கு சாப்பிட்றதுக்கு வந்து ஸ்லைசஸும் ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் ஓரளவுக்கு தடிமனாக தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு நீங்கள் உருளைக்கிழங்கு சாப்பிடாதவங்க இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்லாம். நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ஃபிஷ் மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம வந்து மசால் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து டைரெக்டாக மீன் வறுக்கிற பொடி இருக்கும் இல்லையா, மீன் ஃபிஷ் ஃப்ரை, அது எடுத்திருக்கேன். நீங்கள் இது இல்லாட்டி மிளகாத்தூள் கூட கொஞ்சம் கரம் மசால் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். நான் வந்து ஃபிஷ் ஃப்ரை மாதிரி செய்யணுங்கிறதுனால இந்த பவுடர் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதுவாக மிளகாய் தூள் ஆட் பண்ணி கூட கொஞ்சமாக கரம் மசால் தூள் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். அது கூட தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான். மீன் மீன் வறுக்கிற பொடி போட்டுட்டு கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஆயில் ஆட் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து மசால் பிரிஞ்சு வராது, நல்லா ஒட்டிக்கும். ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போதும் நீங்கள் இந்த மாதிரி ஆயில் ஆட் பண்ணி இதை நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஃபிஷ்ஷில் வந்து மசால் இறங்கும். அந்த எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது தனியாக பிரிஞ்சு வராது. நான் ஃபிஷ் ஃப்ரை பண்ணுற பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இது இல்லாட்டி இதே ஸ்டெப்பு தான், பட் வந்து மிளகாய்த்தூள் கொஞ்சமாக கரம் மசால் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா குழைவாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம ஆயில் ஆட் பண்ணியிருக்கனால நம்ம டைரெக்டாக கை வச்சு பிசையும் போதும் கை எரிச்சல் அந்த மாதிரிலாம் இருக்காது. நம்ம ஆயில் ஆட் பண்ணுறதுனால நல்லா வந்து இந்த மசால் வந்து நம்ம ஃபிஷ்லேயோ இல்லை இந்த கிழங்கு மாதிரி ஃப்ரை பண்ணுறதுலையோ நல்லா சேரும். அதே போல் கைக்கு எரிச்சலோ இரிட்டேஷனோ அந்த மாதிரி எதுவும் இருக்காது உங்களுக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் கொல கொலன்னு பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கிழங்குல நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். கிழங்குல எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இது நம்ம வந்து ரொம்ப சீக்கிரமான டைம்லேயும் செஞ்சிடலாம். உங்களுக்கு வந்து க ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கிழங்குல எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மசால் தடவி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மசால் எல்லா எல்லா கிழங்கு ஸ்லைசஸ்லேயும் வந்து நல்லா மசால் பூசி எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டில் விட்டுறணும். ஒரு half an hour twenty minutes to half an hour வரைக்கும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும், மசால் நல்லா பட்டுரும். இது நீங்கள் மசால் மேலே மேலே இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறது பிடிச்சிச்சின்னா இப்படி வச்சுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் டைல்யூட்டாக கரைச்சி அப்படியே ஃபுல்லாக எல்லா பக்கம் ஈவனாக இருக்க மாதிரியும் நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. காரம், உப்பு இதெல்லாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா ஸ்லைசஸ்லேயும் நம்ம பூசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே வந்து வச்சிடலாம். நம்ம நல்லா எல்லா எல்லா ஸ்லைசஸ்லேயும் போட்டாச்சு. இப்போ இது ஒன்று மேலே ஒன்று வைக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனைலாம் ஆகாது. நீங்கள் தாராளமாக அப்படியே எல்லா மசாலும் கலந்து ஒன்று மேலே ஒன்று வச்சுக்கலாம். நீங்கள் நல்லா க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த மாதிரி மசால் கலந்து அப்படியே நீங்கள் வந்து ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதர்வைஸ் க்யூப்ஸை வந்து தனியாக வெங்காயம் மிளகாலாம் போட்டு ஃப்ரை பண்ணலாம். அது இன்னொரு வீடியோவில் நான் பண்ணி காட்டுறேன். இப்போ இது வந்து எல்லா மசாலாலாம் தடவி ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுருவோம். அதுக்கப்புறமா எடுத்து தோசைக்கல்லில் வச்சு வறுத்து எடுத்துக்குவோம். தோசைகள் வந்து நீங்கள் என்ன நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான்ஸ்டிக்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. நான் வந்து இரும்பு க இரும்பு கல் தான் வச்சுருக்கேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆயில் வச்சு க்ரீஸ் பண்ணிட்டு அதுக்கு மேலே நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்த மசாலா தடவி வச்சுருக்க ஸ்லைசஸை மேலே எடுத்து வச்சுக்கலாம். அது கூட கொஞ்சமாக ஆயில் மேலே விட்டுக்கலாம். மேலே விட்டுக்கிட்டோன்னா நல்லா ஃப்ரை ஆகிடும். லைட்டாக திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தோசைக்கல் வந்து உங்களுக்கு இரும்புக்கல்லாக இருந்துச்சுன்னா மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நீங்கள் வந்து இரும்புக்கல் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் ஒரு டிப்பு சொல்கிறேன். நீங்கள் தோசை இந்த மாதிரி ஃப்ரையெல்லாம் பண்ணதுக்கு பின்னாடி தோசை ஊற்றினா வராது, சப்பாத்தி போட்டு எடுத்தோன்னா தோசை ஊற்றினா வராது அப்படியெல்லாம் நினைக்க வேண்டாம். நீங்கள் என்ன ப்ராசஸ் பண்ண போகிறீங்கனாலும் இரும்புக்கல்ல ஃபஸ்ட்டு நல்லா கல்லை காய வச்சுடுங்க. நல்லா காஞ்சதுக்கு பின்னாடி யூஸ் பண்ண ஆரம்பிங்க. அதுக்கப்புறமா யூஸ் பண்ணி முடித்ததுக்கு பின்னாடி இப்போ இந்த ஃப்ரையெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு எல்லா பக்கமுமே அந்த தூளெல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கும். இதனால தான் தோசை வராதோன்னு நமக்கு வந்து பயமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கப்ப நீங்கள் நல்லா கல் சூடாக இருக்கும்போதே இப்போ இந்த நம்ம பொரிக்கிறோம் இல்லையா, அது பொரித்து எடுத்துட்டு கல் நல்லா சூடாக இருக்கும்போதே ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு மேலே இருக்க அந்த வேஸ்ட்டை எல்லாமே தொடச்சி எடுத்துருங்க. ஃபுல்லாக க்ளீன் நீட் க்ளீன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுருங்க. லைட்டாக எண்ணெய் தடவுனா போதும். உங்களுக்கு இது மெயின்டைன் பண்ணுற ப்ராசஸ்லாம் ரொம்ப பெருசுலாம் கிடையாது. அதனால் நீங்கள் ஈஸியாக ஒரு இரும்புக்கல் வாங்கி ஈஸியாக நீங்கள் பழக்கிடலாம். இரும்புக்கல் வந்து நான்ஸ்டிக்கை விட உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் ஒரு டைம் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு வேறு ஏதாவது டிப் தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு மறுபடியும் எக்ஸ்ட்ரா இருந்த ஸ்லைசஸ்லாம் போட்டு நல்லா பொரிச்சாச்சு. இப்போ இது நல்லா திருப்பி போட்டு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. நமக்கு சேனைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Bye.